தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா இருபத்தி ஏழு ஆஹ் ரெண்டு மூணு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன் அப்படின்னு இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் பாருங்க, அக்காலங்கிறது இந்த காலத்துல கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்துல, இந்த கடைசி காலத்துல நீங்க சபையில இருக்கும் பொழுது, சபைங்கிறது வந்து இப்ப திராட்சை தோட்டம்னு பார்த்தோம்னாலே சபை திராட்சை தோட்டம் அவருடைய சபை. அந்த சபைக்குள்ள வந்து நீங்க ஒரு திராட்சை தோட்டமாக, ஒரு திராட்சை கொடியாக நீங்க ஆண்டோட பார்வையில நீங்க சபையில இருக்கும் பொழுது ஆண்டவரு உங்களை அந்த இடத்துல பாருங்க சொல்றாரு. இப்ப கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, ஆண்டவர் உங்களை காப்பாற்றி எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாதபடி உங்களை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி. தண்ணீருங்கிறது ஆசீர்வாதங்கள், பல ஆசீர்வாதங்கள் நம்ம சொல்லலாம். தண்ணீருங்கிறது நம்ம அதாவது ஆசீர்வாதங்கள் நமக்கு எந்த ஒரு வறட்சியும் இல்லாதபடி, காஞ்சி போகாதபடி, தீர்ந்து போகாதபடி, வறுமைகளை வராதபடி அதுல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். தண்ணீருங்கிறது மிகுந்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அது மட்டும் இல்ல, அது என்ன பார்க்க போனா நம்ம பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கூட நம்ம வந்து அதை நம்ம ஒத்து பார்க்கலாம். இதெல்லாம் தண்ணீருங்கிறது ஒரு மிகுந்த ரொம்ப ஒரு ஆசீர்வாதமானது. இப்ப தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். ஒருவருங்கிறதே நமக்கு விரோதமானது யாரு? சாசனவன் தான். சாசனவன் இன்னைக்கு அநேக பேரை வந்து கெடுக்கவும் அடிக்கவும் அழிக்கவும் தான் அவனுடைய திட்டமே, அவனுடைய நோக்கமே. தீமை நடக்குது, ஒரு தீங்கு நடக்குதுன்னு சொன்னா அது பிசாசுக்குரியதுதான். அப்ப அப்படிப்பட்ட அந்த பிசாசானவன் நமக்கு விரோதமா எந்த ஒரு தீங்கையில கொண்டு வந்து சேதப்படுத்தாதபடி, வந்து அழிச்சுப்படாதபடி, வேதனைப்படுத்தாதபடி அதை வந்து என்ன என்ன பண்ணுவாராம்? இரவும் பகல் ஆண்டவரே பாதுகாப்பாரு, காத்துக்கிடுவாரு. எந்த தீங்கு அணுகாதபடி உன்னை பாதுகாப்பேன், உங்களை வந்து காத்துக்கிடுவேன்னா ஆண்டவர் உங்களுக்காக வாக்கு கொடுக்கிறாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில உங்களுக்கு எந்த சேதங்களும் வராதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாரு. அடிக்கடி உங்க மேல தண்ணீர் பாய்ச்சுவார். எப்ப? அவருடைய சபைக்குள்ளே இருக்கும் பொழுது.
திராட்சை தோட்டமாக, திராட்சை செடி, நான் திராட்சை செடி அவரு. சபைங்கிறது திராட்சை தோட்டம் தான். நீங்க சபைக்குள்ள இருக்கும் பொழுதே ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வ ஆசீர்வதிப்பார். உங்க மேல அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவீங்கன்னா ஆண்டவரோட வாக்கு பண்றாரு. அருமையானவர்களை, நீங்க சபையில இருந்து அவரோட பார்வையில இருக்கும் பொழுதே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு. நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமான நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேரு பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்த தீங்கு வராதபடி, சேதங்கள் வராதபடி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஆண்டவரை காத்துக்கிருவேன்னு சொன்னீங்களப்பா, காத்துக்கொள்வேன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, அந்த வார்த்தையின்படி அப்பா உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அந்த வார்த்தையை கேட்கிறவர்கள், சபையில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரையும் நீர் காத்துக்கொள்ளும் ஆசீர்வதிந்த எழுப்புதலின் காலத்தில் ஆண்டவரே ஏசாப்பா, அந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவரே அப்பா உம்மை பற்றி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.